கார்குடி ஊராட்சி மகளிர் அணியில் ஒன்றிய மகளிர் அணியாக இருக்கிறேன். நாங்கள் வந்து நேற்றுக்கு கொடி ஏற்றினோம். அதே மாதிரி எல்லா ஊருக்கும் எல்லா இடத்துக்கும் நான் செயல்பட்டிருக்கேன். தலைவர் வந்து விக்கிரவாண்டியில் கொடி ஏற்றுனதுலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணேன். எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றின இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். இங்கே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல. மகளிருக்கு தளபதி மரியாதை தான் தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்தவங்க அவங்களே செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனக்குள்ள மரியாதை ஒன்றுமே செய்யலை. என்னை ஃபஸ்ட்டு வெளியில் காமிக்கவே இல்லை. மகளிருக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு தளபதி பேசுகிறாரு. ஆனால் அவங்களுக்கு செயல்படுறவங்க அதை பயன்படுத்திக்கல. அவங்க செய்கிற மாதிரி தான் எல்லாமே காமிச்சிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க?
நான் இந்த கட்சியில் எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் விலகிக்கிறேன் அந்த கட்சியை விட்டு.
இன்றைக்கி என்ன பண்ணீங்க?
புரியலண்ணே. அன்னைக்கு கொடி நேற்றுக்கு நான் மாவட்டம் எங்கள் லேடிஸு மாவட்டம் அவர் சிவா அண்ணா எல்லாரையும் வர வச்சு தான் நாங்கள் கொடி ஏற்றணும். இன்றைக்கி எனக்கு விருப்பம் இல்லை. அவங்களும் எனக்கு சரியான நான் கேட்டுமே அவங்க சரியான எனக்கு பதில் சொல்லலை. அதனால் நான் இன்றைக்கி கொடியை இறக்கிட்டேன்.
கொடி இறக்கிட்டீங்க.
நான் மகளிர் என்னோட 10 பேரோட தான் நான் உள்ளே வந்தேன். அதே மாதிரி நான் 10 பேரோடய வெளில விலகிக்கிறேன்.
பேர் சொல்லுங்கள்.
யார் பேருன்னு?
உங்கள் பேர்?
பிரியதர்ஷினி, ஜெயபால் பிரியதர்ஷினி.
என்ன ஊர்?
கார்குடி ஊராட்சி. கார்குடி ஊராட்சி, கார்குடி, அரியலூர் மாவட்டம்.
மேல் மேடம்.
அப்படியே அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அப்படியே எடுத்துட்டீங்களா? ரொம்ப ஜூம் போகாதீங்க. இருக்குங்க. அவங்க முகம் தெரியுற மாதிரி பாருங்க அவங்க. அப்படியே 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 இருமா, அப்படியே இருமா. கிட்ட ஒரு கிட்ட போயிடுங்க.
இந்த பக்கம் மாறி ஏறி இருக்கு. இந்த பக்கம் ஏறி இருக்கு. அந்த பக்கம் ஏறி இருக்கு.
ரைட்டு ரைட்டு.
மேலே போயிருந்தா கரெக்டு. மாற்றி ஏற்றிட்டாங்க. இல்லை, எல்லாமே ரைட்டு தான் தலைவா. இந்த பக்கம் ஏறி இருக்கு. இப்படி ஏறி இருக்கு. அப்படியே அந்த பக்கத்துக்கு ஏறி எடுத்தா இப்போ நேராக ஏறி இருக்கு.
இரண்டு குரங்குகள் தப்பா போகுதா தப்பா போகுதா நான் வந்து
அதனால இவனை நான் கொடி கட்ட விட்டேன்.
இருங்க இருங்க. ஆ.
சொல்லிட்டேன்.
அவங்க செய்கிறாங்க, நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம்.
இல்லை, ஏன் நீங்கள் எப்படி கொடியாக இருக்கலாம்? ஏன் கொடியாக இருக்கிறீங்க?
நான் கஷ்டப்பட்டது நான் இறக்குறேன்.
புரியல.
நான் கஷ்டப்பட்ட நான் மாவட்டம் யார் வர வச்சது? மாவட்டம் தனியாக வந்து அவர் கட்டி ஏற்றுனாரா? நான் கட்டினேன், அவர் வந்து இறக்குறேன். உங்ககிட்டயும் சொல்லிட்டு தான் இறக்குறேன். நைட்டை விட்ட சொல்லிட்டேன்.
என்ன சொன்னீங்க வந்து
நைட் நான் விட்ட சொல்ல இருக்கிறது என்ன, அது கொடி இறக்குறது என்ன, எல்லாம் ஒன்று தான்.
அது கட்டை இடிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு அது இதான்.
என்ன
சும்மா செலவு பண்ண செலவு பண்ண
நான் செலவு பண்ணேன்னு சொல்ல,
தம்பி, கஷ்டப்பட்டேன்,
மாவட்டம் இல்லாமல் இல்லை.
நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, கஷ்டப்பட்டோம், நாங்களா கஷ்டப்பட்டோம்.
நான் கஷ்டப்பட்டேன், நான் இறக்குனேன். எங்க வேணாலும் போய் சொல்லு, எங்க வேணாலும் சொல்லு.
நீ வந்து நின்னுட்ட, நீ எப்ப வந்து நின்ன, எப்ப வந்து நின்ன?
அப்புறம் நாங்கள் வந்து நிற்கிறோம்.
இனிமே இந்த கொடி எப்படி ஏறுது என்ன மிஞ்சின்னு பாரு.
அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்ப்பா. இதுல பிரச்சனை ஒண்ணும் கிடையாதுப்பா.
என்ன மிஞ்சி இந்த கொடியை யார் ஏத்துறாங்கன்னு பாக்குறேன்.
விருப்பம் எல்லாம் விலகிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
இந்த கொடி என்ன மிஞ்சி யார் ஏத்துறாங்கன்னு பாக்குறேன்.
நைட்டு 2 மணி முடியா கண்ணு முழிச்சு ஆள் வச்சுக்கிட்டு இவ கஷ்டப்படுவாளா?
என்னால முடியும் எல்லாம்.
இவளுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வாரம் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்களா?
புரியாம பேசிட்டு இருக்காங்க.
எல்லாமே தெரியும்ப்பா, எல்லாமே தெரியும்.
ஒண்ணுமே சொல்லவே இல்லையா?
தெரிஞ்ச வச்சுதான் கேக்குது. கஷ்டப்பட்டவங்களுக்கு தான்ப்பா வலி வருத்தம் தெரியும்.
ஏன் இப்ப நாங்கெல்லாம் என்ன கஷ்டப்படாம உட்காந்துருக்கோம்?
ஆ? இருந்தாலும் கஷ்டப்பட்டு மணி 2 மணி மணி
யாருக்கு தெரியும் கஷ்டப்பட்டது? விஜய் ரசிகருக்கு நீ என்னைக்கு வந்த? எனக்கு அது பதில் சொல்லு. விஜய் ரசிகருக்கு என்னைக்கு வந்த?
கட்சி அவங்க கட்சியில இருக்க விருப்பம் எல்லாம் ஏத்திட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆரம்பத்துல இருந்து நான் விஜய் ரசிகர். ஆரம்பத்துல இருந்து நான் விஜய் ரசிகர்.
ஏன் அது ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தம் வேணாம்.
எனக்கு தெரியாது ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரு ஊருக்காரவங்க ரெண்டு பேரும் சைன் பண்றீங்க, அதை எங்க அளவு பண்ணி கொண்டுகிட்டு வாரீங்க?
இந்த ஊர்ல என்ன மிஞ்சி கொடி ஏத்திருக்க முடியாது. நான் தான் ஏத்துனா இறக்கணும்.
அந்த வந்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்ப அந்த கட்சியில இருந்தானா இல்லாட்டி போனானா?
மரியாதை இல்ல, மகளிருக்கு மரியாதை இல்லாத நிர்வாகிய தளபதி விஜய் வச்சிருக்காரு. அப்படிதான் சொல்லு. நிர்வாகி சரியில்லை.
நான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஆலோசனை பண்ணணும். யார் அதுல செயல்படுறாங்க, என் கட்சிக்காக யார் பாடுபடுறா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே அலவன்ஸ் பண்ணணும். கட்சியை பத்தி தெரியும். நேற்று வந்தவங்களுக்கு கட்சியில ஏத்திட்டு போயிட்டாங்க.
ஆ எடு எடுத்து போய்.
வேணாம், இந்த கட்சியில இருக்காங்க பிரச்சனை.